செய்திகள் சென்னை சென்ட்ரல் ராஜஸ்தான் மாநிலங்களுக்கிடையே அதிவிரைவு ரயில் சேவையை மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார் தமிழகத்தில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெறும் அரசு பள்ளிகளின் விவரங்களை சேகரித்து அனுப்ப பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது திண்டுக்கல் நாகர்கோவிலுக்கு இடையே நாளை முதல் சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கன்னியாகுமரியில் நிலையற்ற நீர்மட்டம் காரணமாக திருவள்ளுவர் சிலைக்கு படகு போக்குவரத்து தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது அதிமுகவின் பொதுச் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விளக்கம் அளித்ததைத் தொடர்ந்து பாஜகவுடன் கூட்டணிக்கு அதிமுக செயற்குழு கூட்டம் ஒப்புதல் வழங்கியுள்ளது தமிழகத்தில் முதன்முறையாக பெரியார் பல்கலைக்கழகத்தில் திராவிட இலக்கியம் இதழியல் முதுகலை படிப்பு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது நாடு முழுவதும் இன்று நீட் தேர்வு நடைபெறவுள்ளது கத்திர்வையில் எனப்படும் அக்னி நட்சத்திரம் தமிழகத்தில் இன்று தொடங்கி வருகின்ற மே இருபத்தி எட்டாம் தேதி வரை நீடிக்க உள்ளது பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் பிறந்த நாள் தமிழ் விழாவின் நிறைவு விழா முதலமைச்சர் முகஸ்டாலின் அவர்களின் தலைமையில் வருகின்ற ஐந்தாம் தேதி நடைபெற உள்ளது தமிழ்நாடு காங்கிரஸ் நடத்தும் அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம் என்கின்ற அரசியல் மாநாடு இன்று செல்வ பெருந்தகை அவர்களின் தலைமையில் நடைபெற உள்ளது பாகிஸ்தான் கப்பல்கள் இந்திய துறைமுகங்களுக்குள் நுழையவும் பாகிஸ்தானில் இருந்து பொருட்களை இறக்குமதி செய்யவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது பாகிஸ்தானிலிருந்து வரும் அனைத்து வகையான அஞ்சல்கள் மற்றும் பார்சல்களையும் இந்தியா தடை செய்துள்ளது தமிழகத்தில் நேற்று வேலூர் திருத்தணி திருச்சி சென்னை கரூர் மதுரை ஈரோடு கடலூர் சேலம் நாகை மற்றும் வேலூர் ஆகிய பதினோரு மாவட்டங்களில் நூறு டிகிரி ஃபேரன் மேல் வெயில் பதிவாகி உள்ளது நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழக கட்சியில் இருந்து விலகுவதாக கோவையைச் சேர்ந்த வைஷ்ணவி அவர்கள் தெரிவித்துள்ளார் நாகை நெல்லுக்கடை மாரியம்மன் சுவாமி கோவிலில் சித்திரை பிரமோற்சவ விழா குடியேற்றத்துடன் துவங்கியது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நான்கு ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் பதிமூன்று புதிய தொழிற்பேட்டைகள் தொடங்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் தெரிவித்துள்ளார் திருவாரூர் மாவட்டம் குடவாசலில் பதினைந்து கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் அரசு கல்லூரி கட்டுமான பணிகளை விரைவாக முடிக்க அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார் வருகின்ற ஐந்தாம் தேதி தமிழகத்தில் கோவை திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களின் மலைப்பகுதிகளிலும் நீலகிரி தேனி தென்காசி விருதுநகர் மதுரை திண்டுக்கல் மற்றும் கரூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது நீலகிரி மாவட்டத்தில் காய்கறி கண்காட்சியுடன் கோடை விழா துவங்கியது திருவண்ணாமலையில் வருகின்ற பதினொன்றாம் தேதி சித்ரா பௌர்ணமி கிருவிழத்தை முன்னிட்டு இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது வருகின்ற ஜூன் ஒன்றாம் தேதி மதுரையில் திமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது அரசு மருத்துவமனைகளில் கூடுதல் கட்டிடம் மற்றும் பொது சுகாதார ஆய்வக கட்டிடம் அமைக்க நூத்தி பதினெட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது இன்று திமுக கட்சியின் சார்பில் அக்கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது நாடு முழுவதும் நூறு அரசு கால்நடை மருத்துவமனைகள் மேம்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார் ஆந்திர தலைநகர் அமராவதி மறு கட்டுமான பணி உட்பட சுமார் ஐம்பத்தி எட்டாயிரம் மதிப்பிலான திட்டங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டினார் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை ஒரு சவரன் இன்று எழுபதாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் நாற்பத்தி இரண்டாவது வணிகர் தின மாநாடு மதுராங்கத்தில் மே ஐந்தாம் தேதி நடைபெற உள்ளது ஏப்ரல் மாதத்தில் எண்பத்தி ஏழு லட்சம் பயணிகள் சென்னை மெட்ரோ ரயிலில் பயணம் செய்துள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது பேருந்தில் மாற்றுத்திறனாளிகள் பயணத்தின் போது பேருந்து ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகளை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் வெளியிட்டுள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கேரள தலைநகர் திருவனந்தபுரத்தில் அமைக்கப்பட்டுள்ள விளிஞ்சியம் சர்வதேச துறைமுகத்தை நேற்று திறந்து வைத்தார் வேளாண் துறையில் நூத்தி ஐம்பத்தி ஒரு பேருக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு அவர்கள் வழங்கினார் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கான அடுத்த கட்ட பயனாளிகளின் சேர்ப்பு ஜூன் நான்காம் தேதி நடைபெற உள்ளது ஒரே பெயரில் பல வங்கிக் கணக்குகள் இருந்தால் போலி பரிவர்த்தனைகள் கண்டறியப்பட்டால் பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது தமிழ்நாடு புதுமை தொழில் முனைவோர் திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் வருகின்ற பதினைந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது பத்தொன்பது உயர்மட்ட ரயில் நிலையங்களுடன் கோயம்பேட்டிலிருந்து பட்டாபிராம் இடையிலான இருபத்தி ஓரு கிலோமீட்டர் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது திருமுடிவாக்கம் சிட்கோவில் முப்பத்தி ஏழு கோடியில் ஆறுநூத்தி நாற்பத்தி எட்டு தொழிலாளர்கள் தங்கும் வகையில் விடுதி கட்டப்படும் என்று அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் வேலூர் கோட்டை ஜலகண்டேஸ்வர சுவாமி கோவிலில் வருடாந்திர பிரமோற்சவம் நேற்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது திருதியை முன்னிட்டு ஒரே நாளில் பதினான்காயிரம் கோடிக்கு தங்கம் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்கு நிறுவனத்தின் மூன்று நாள் ஏற்றுமதி வாய்ப்பு அடையாளம் காணும் பயிற்சி வருகின்ற ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெற உள்ளது கோதார்நாத் கோவிலில் நடை திறக்கப்பட்டுள்ளது சிலி மற்றும் அர்ஜென்டினாவின் தெற்கு கடற்கரையில் ஏழு புள்ளி நான்கு ரிக்டர் அளவிலான பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது திண்டுக்கல் மாவட்டம் பழனி லட்சுமி நாராயண பெருமாள் சுவாமி கோவிலில் சித்திரை திருவிழா நேற்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது அதிமுக செயற்குழு கூட்டத்தில் பதினாறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன மே நான்காம் தேதி நடைபெறவுள்ள மாபெரும் காங்கிரஸ் பொதுக்கூட்டத்திற்கு தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார் அனைத்து மாநிலங்களின் ஒப்புதலின்படியே ஜிஎஸ்டி உள்ளது என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார் தஞ்சை பெரிய கோவில் தேரோட்டத்தை முன்னிட்டு தஞ்சை மாவட்டத்திற்கு வருகின்ற மே ஏழாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது கூடுதல் தலைமை செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ராமநாதபுரத்தில் உள்ள இயற்கை எரிவாயு மின் நிலையத்தினை ஆய்வு செய்தார் தமிழகத்தில் வருகின்ற மே ஆறாம் தேதி தஞ்சாவூர் திருவாரூர் உட்பட ஆறு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது அங்கன்வாடி மையங்களுக்கு மே பதினொன்றாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை பதினைந்து நாட்கள் கோடை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் தெரிவித்துள்ளார் கோடை விடுமுறையில் தனியார் பள்ளிகள் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என்று தமிழக பள்ளிக்கல்வித்துறை எச்சரித்துள்ளது வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நடிகர் சங்க கட்டிடம் திறக்கப்படும் என்று சங்கத்தின் செயலாளரும் நடிகருமான விஷால் அவர்கள் தெரிவித்துள்ளார் ஐபிஎல் தொடரில் பதினான்கு வயதில் அதிவேக சதம் அடித்த கிரிக்கெட் வீரர் வைபவ் சூரியவன்சி அவர்கள் உடனடியாக இந்திய அணியில் இடம்பெற முடியாது என்று தகவல் வெளியாகியுள்ளது ஆண்டிற்கு ஐம்பது லட்சம் வரை ஈட்டும் தனிநபர்கள் நிறுவனங்கள் சமர்ப்பிப்பதற்கான இரண்டாயிரத்தி ஐந்து இருபத்தி ஆறு கணக்கீட்டு ஆண்டிற்கான புதிய வருமான வரி படிமங்களை ஒன்று மற்றும் நான்கு ஆகியவற்றை வருமான வரித்துறை வெளியிட்டுள்ளது ஏப்ரல் மாதத்தில் இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வசூலாகி உள்ளதாக ஒன்றிய நிதி அமைச்சகம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவேறுகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்துருங்கள் நன்றி வணக்கம்